அகத்தி கீரையில் சுண்ணாம்புச் சத்து, வைட்டமின் ஏ அதிகளவு உள்ளது. பால் சுரக்காத தாய்மார்கள் தொடர்ந்து அகத்திக் கீரையைச் சாப்பிட நன்கு பால் சுரக்கும். வயிற்றில் உள்ள புழுக்களை வெளியேற்றும் சக்தி இக்கீரைக்கு உண்டு. இதன் மூலம் மலச்சிக்கல் நீங்கும். அகத்தி கீரையையும் மருதாணி இலையையும் சம அளவு எடுத்து நன்கு அரைத்து கால் வெடிப்புகளில் பட்டுப்போட்டால் வெடிப்புகள் மறையும். உடம்பில் காணப்படும் தேமலுக்கு அகத்தி கீரையின் இலையை தேங்காய் எண்ணெயில் வதக்கி அதை விழுதாக அரைத்து பூசி வந்தால் தேமல் முற்றிலுமாக மறையும். அகத்தி கீரை சாற்றை சேற்று புண்களில் தடவி வர சேற்று புண்கள் விரைவில் ஆறிவிடும். குழந்தைகளுக்கு நீர் கோர்த்து கொண்டால் இக்கீரையின் சாற்றை 5க்கு 1 பங்கு வீதம் தேன் கலந்து தலை உச்சியில் தடவினால் நீர்க்கோவை மறையும். அகத்தி கீரையை வேக வைத்து அரைத்து காயங்களுக்கு கட்ட விரைவில் ஆறும். அகத்தி பூச்சாறை கண்களில் பிழிய கண்ணோய் குணமாகும். அகத்தி கீரை வயிற்றுப் புண் என்னும் நோயை குணப்படுத்தும். இதற்கு அகத்திக்கீரையை நன்றாக கழுவி இதில் 4 பங்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அகத்திக்கீரை சூப் தயாரித்து தினமும் ஒன்று வேளை குடிக்கலாம்.